ஒரு ஆள் ஓடி வர்றாரு, என்னன்னு தெரியல.
யானை வருதுடா. ரோட்டை யானை, அந்த வண்டி வளைச்சிரு.
வளைக்க வளைக்க வர.
போய் நிற்கிறா, தெரியுதா யானை? உள்ள போகுது பாரு.
ஆ ஆ
இப்போ மச்சான் அது வரைக்கும் நிற்கிது மச்சான். அது ஒரு மாதிரி ஓடுதுடா.
அம்மாட்டி எப்படி ஓடுது ஜீப்பு, செதறி ஓடி வர்றாப்புல.
அது ஜீப் பாரு.
போகுது உள்ள.
அவர் நடைய பத்தியாது
அதை ஏதோ வெறி ஏற்றி விட்டாங்க மச்சான்.
மச்சான், அது கொஞ்சம் இதில் நிற்கிது, ஜுவாலில் நிற்கிது.
ம், அவ பார்க்காம போகிறாள் ஜீப். அப்பா ஒரு கொப்பை ஒடிச்சு.
ஸ்டீலே காணாம கூட கூட நிற்கிது.
இந்த இங்கே பாரு. பந்திபூர் to மசினக்குடி முதுமலை வழியாக போகிறோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, சரியாக மணி வந்து ஆறு ஆறு இருபத்தி அஞ்சு. இந்த டயத்தில் நான் வந்தவொடனே ஒரு மான் நிற்கிது பாருங்க.
மான் ஒன்று நிற்கிது.
அப்படி மெதுவாக மானை பாருங்கள். ஃபஸ்ட் என்ட்ரி ஃபஸ்ட் இடக்கும் உள்ள வந்தோடனே எங்கே நிற்கிது?
குட்டி மான் நிற்கிது, அங்கே நிறைய மான் நிற்கிது.
ரைஸ் நினைக்கிறேன்.
ரைட் சைடு இங்கிட்டு நிற்கிது.
எல்லாம் இது பார்த்தியா? நீ அதை திறந்துக்க வேண்டாம்.
ஆமாம்,
அவன்லாம் எதுக்குடா கூட்டு வந்தியா?
குரங்கு ரோட் கிராஸ் பண்ணிட்டு போகுது. இனிமேல் உங்களுக்கு ஃபுல்லாக வைல்ட் லைஃப் தான். எப்படி குரங்கு இங்கே பாருங்கள், மானை பாருங்கள், பெரிய மானு, எத்தா தண்டி கொம்பு. ஆஹா,
உணவு அருந்திக்கிட்டு உணவு கொடுக்கிட்டு இருக்கிறார்.
ஏய் கையா போனேன்னு அப்புறம் போயிடுப்பா.
இது கீப் லெஃப்ட், அதாவது இது இந்த சைடு ஒன் வே, அது அங்கிட்டு வர்றவங்களுக்கு அது ஒன் வே. அதனால் நீங்கள் கன்ஃபியூஸ் இல்லாமல் இந்த வழியில் போங்க.
இங்கே பாருங்க எவ்வளோ மான்.
எங்கே ஆ
எவ்வளோ மான், அவ்வளோ மான்.
ஏகப்பட்ட மான் நிற்கிது, ஃபுல்லாக கூட்டம் கூட்டமாக நிற்கிது. முதுமலை மசினக்குடி மான்களின் சரணாலயம்னு சொல்லலாம்.
புலிகள் குறைஞ்சிருச்சோ? மான்கள் அதிகமாக இருக்கு.
ஆமாம், வண்டி எதையும் நிப்பாட்ட வேணாம், யானையோட அட்டாக்லாம் இருக்குங்கிற மாதிரி அங்கங்கே அறிவிப்பு பலகைகள் இருக்குது. ரீசெண்டாக வால்பாறையில் ஒரு வெளிநாட்டுக்காரர் அடித்து ஒரு ஆளை சாவடிச்சிச்சு தெரியுமா? அது அவரோட மிஸ்டேக் தான். அது மாதிரி இங்கேயும் நடக்காமல் நிறையா டூரிஸ்ட் என்ன பண்ணுறாங்க, பைக்கில் அங்கங்கே நிறுத்துவாப்பில். அது மாதிரி நிறுத்தாமல் அப்படியே பார்த்துட்டு போயிட்டே இருங்க. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் வைல்ட் லைஃபு. இல்லாட்டி ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸாக உங்களுக்கே அமைஞ்சிடும். மயில் ஒன்று எப்படி நிற்கிது பாருங்க, செல்லக்குட்டி. வழி எங்கும் மான் தாங்க, எல்லா சைடும் நிற்கிது. எங்கள் தலைவன் போயிட்டே இருக்கிறான், நம்மளை போச்சுறாப்புல. அவ என்னண்டா அவளும் பார்த்துக்கிட்டே போகிறாப்புல, அதனால் நம்மளை முன்னாடி போச்சுறாப்புல.
வாய்ப்பில்லை,
நாங்களும் பார்த்துக்கிட்டே தான் சார் வர்றோம், நீங்கள் எப்படி வேணாலும் போங்க, அதனால் நோ பிரச்சனை,
நோ ப்ராப்ளம்.
நோ ப்ராப்ளம், எங்களுக்கு நோ ப்ராப்ளம்.
இப்போ மூணு ஸ்டேட்டையும்.
அப்போ வந்து இதில் உள்ள அனிமல்ஸ் தான் இருக்குன்னு வச்சுக்கேன்.
ஆமாம் மச்சான்.
அது வந்து எல்லாத்துக்கும் பொதுவானதா?
ஆமாம், பொதுவானதுதான்.
ஆமாம் ஆமாம், அது இங்கிட்ட இங்கிட்ட கிராஸ் ஆகிக்கிறோம். அதுக்கு அனிமல்ஸுக்கெலாம் ரூல்ஸ் கிடையாது
அனிமல்ஸுக்கு அனிமல்ஸுக்கு என்ன இது இருக்கு?
இல்லை இல்லை, அவங்க பாதுகாக்கிறாங்களே அதுக்கு சொல்கிறேன்.
மச்சான். மனுஷ அவங்க பாதுகாக்க
பாதுகாக்கிறதுனா இவங்க, அதாவது இந்த ஃபாரஸ்ட்டுக்கு இடையில ஒரு மியூச்சுவல் பாண்டிங் இருக்கும்.
தனித்தனியாக தானே பாதுகாப்பாங்க.
இப்போ ஏதாவது ஒரு, ஆமாம், ஏதாவது ஒரு,
இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே அண்டர்ஸ்டாண்டிங் தான். அதாவது மனுஷ மக்கள் தான் அந்த இதுக்குள்ளே போகக்கூடாது, இதுக்குள்ளே அவங்களுக்குள்ளன்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும்ல.
ஆமாம்,
அந்த இத்தனை ஏக்கரில் இத்தனை நிலப்பரப்புல நான் அவங்க பார்த்துக்குருவாங்க. அதுக்குள்ளே அது கிராசிங்கில் அது போய்க்கிறோம், யானை வந்துக்கிறோம்.
ஆ
இந்த மொத்த காடும் வனவிலங்குகளுக்கு தான் மச்சான். இடையில பிரிச்சுக்கிறதெல்லாம் மனுஷனுக்கு தான்.
ஸ்ட்ரெயிட்டாக
ம் இருக்காது.
இதான் யானடா ஏய், கிராஸ் பண்ணுதுடா பின்னாடிடா.
எங்க?
முன்னாடி
ஆஹா,
என்ன தூரம்?
ஆ, தாண்டிட்டோமே.
கரெக்டாக செக் போஸ்ட் கிட்ட வருது, வளைக்க முடியாது.
ஆமாச்சா, இதா இதா பாடுற
இது கர்நாடகாவோட இது விசிட் அகைன், கர்நாடகாவோட எல்லை முடியுது.
விசிட் அகைன் கர்நாடகா. இது கர்நாடகா எல்லாம் முடியாது.
அந்த அங்கே வச்சிருக்க வச்சு தமிழ்நாடா?
ஆமாம்,
ஆமாம், அது தமிழ்நாடு. தமிழ்நாடு ஸ்டார்ட் ஆகுது. கர்நாடகா நம்மளுக்கு முடிஞ்சு
தமிழ்நாடு இல்லை ஆரம்பம்.
தமிழ்நாடு எல்லை ஆரம்பம். நீல்கிரிஸ் டிஸ்ட்ரிக்ட் போர்டு. சரியான இடம். அப்படியே பாருங்கள் வியூவை. அப்படியே தமிழ்நாட்டுக்குள்ளே வேறு லெவலில் என்ட்ரி ஆகிறோம்.
அப்படியே கீழே இறக்க
தமிழ்நாடு செக் போஸ்ட்டில் ஒரு சின்ன செக்கிங் இருக்கும். அந்த செக்கிங்கை முடிச்சுட்டு அப்படியே கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம எல்லாம் டீ டோட்டலருங்கிறனால நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. சரக்கு இறக்கு நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா விட மாட்டாங்க. அதெல்லாம் பார்த்தாங்கன்னா. ஏய் ஜவுளுக்கு மசினக்குடி என்ட்ரன்ஸ் உள்ளே போகிறோம்.
ம்
இதுவும் ஒரு அடர்ந்த காடு தான். இங்கேருந்து முதுமலையிலேருந்து மசினக்குடி போகிற ரோட்டு. உள்ளே எல்லாம் சரியான மாதிரி சர சர சரன்னு சவுண்டு கேட்குது. என்ன ஓடுதுன்னு தான் தெரில. என்ன இர்சாத்து?
ஆடியன்ஸ் வீடியோவில் ஏன் வீடியோவில் கே இது பண்ணி வச்சுக்கிறேன்.
ஆ என்னென்னமோ நிற்கிதுங்க. ஃபுல் இருட்டு. ஒரே ஒரு கார் மட்டும் நம்மளை முந்தி போயிட்டுருக்கு. பயங்கரமாக இருக்குது.
நம்ம இங்கே வரல, நம்ம ஃபஸ்ட்டு வர நிறைய பார்த்தோம். ஏன்
ஆமாம், நம்ம வரும்போதே காளை மாடு அது இதெல்லாம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. எருமை மாடா பைசன்.
நைட்டு உள்ள வரல வந்து நம்ம பைசான் முடிஞ்சு காட்டு இருந்துச்சு.
ஆ
நம்ம நிறைய இது பார்த்தோம்.
ஆமாம்,
மானு, காட்டெருமை, வேற பார்த்தோம்.
யானை பார்த்தோம்.
இந்த காட்டெருமை நிற்கிது.
இந்த நிற்கிறா காட்டுறமா மச்சான். இரு இரு இரு,
இந்த வீடு
லெஃப்ட்டில் நிற்கிது.
அப்படியே ரிவர்ஸ் வா.
இங்கே பாருடா, லெஃப்ட்டில் நிற்கிது.
எங்கே மான்றா அதெல்லாம்?
லெஃப்ட்டில் லெஃப்ட்டில் இங்கே பாருடா, பக்கத்தில்
இந்த நிற்கிது, முன்னாடி நிற்கிது.
இங்கே ஒன்று.
எல்லாம் தான் நிற்கிது.
இதுதானே இந்த நிற்கிது.
இரு இரு இரு, எங்கடா?
இன்னும் காட்டுருமா?
பேக்கோடா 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 மச்சான், பேக்கோடா பேக்.
இல்லை, என்ன நிறைய நிக்குதுடா.
இந்த இங்கே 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 இன்னும் கொஞ்சம் முன்னாடி, இன்னும் கொஞ்சம் இப்படி வா, இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அப்படி வா மச்சான்.
ஏய் இங்கிட்டு பக்கத்துல நிக்க, இங்க போறோம்.
மச்சான் மச்சான் உன்னோட இது லைட் அடி,
இங்கே பாரு, அந்த நிற்கிதுறான்னு பாரு.
இங்கே பாரு, இங்கே பாரு, ரைட்டில்.
லைட் அடி. எங்கடா ரைட்டில் எங்கடா நிற்கிது?
இங்கே பாரு, ரைட்டில். இந்த
ரைட்டில் நிறைய நிற்கிது.
ரைட்ல இந்த பக்கத்துல நிக்குது.
ஆ
கண்ணில் அடிச்ச ஒரு மாதிரி பதட்டம் ஆயிரும் மச்சான்.
இந்த வருதுங்க சரியான காட்டெருமை. எப்படி நிற்கிது பாருங்க. நல்ல ரோடு கிராஸ் பண்ணையில் சரியான மாதிரி இருக்குங்க, வேற லெவலு. ஐயோ அல்லுத, ஆஹா அருமை.
இப்போ இப்போ ஏதாச்சும் இது ஒரு சி- சிறுத்தை இருந்தால் நல்லா இருக்குமா?
ஆ போதும் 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 சார் சார் ரொம்ப கொஞ்சம் முன்னாடி போ.
கொஞ்சம் அப்படியே நிப்பாட்டு,
டேய், பக்கத்தில் கண்ணில் அடிக்கக்கூடாது.
இல்லை மச்சான் நீ கொஞ்சம் முன்னாடி மச்சான், கொஞ்சம்.
நான் இறங்கி லைட் எடுத்துக்கிறேன்.
இறங்கு பைத்தியம்.
ஏன் இப்போ இறங்கக்கூடாது மச்சான், கொஞ்சம் முன்னாடி போ.
இப்ப என்ன இறங்குறா?
ஏன்டா ரோடு கிராஸ் ஆகிங்க, சரியான இதுங்க, வேற லெவலு. இங்கே நில்லு இங்கே நில்லு, ஏதோ கோ கோவப்பட்டுச்சுன்னா சரி வராது.
ஆமாம், அது பதட்டம் ஆயிடுச்சுல.
இந்த இங்கிட்ட ஒன்று நிற்கிது லெஃப்ட்டில்,
உள்ளே போய்கிட்டுமா?
லைட்டாக உள்ளே போய்கிட்டேன்.
இப்போ நிப்பாட்டுறா.
என்ன பண்ண போகிறா?
லைட்
என்னங்க நாங்கள் பயந்து நிற்கிறோம், அசால்ட்டாக போகிறாப்புல. இந்த இங்கிட்டு ஒன்று நிற்கிது, உங்கள் கண்ணுக்கு தெரியுதான்னு தெரில. அந்த இடத்துல இந்த எவ்வளோ க்ளோஸில் நிற்கிது பாருங்கள். இந்த அங்கேயும் ஒன்று நிற்கிது.
அந்த சைடு நிறைய நிக்குது மச்சான். லைட்டு
மூணு நாலு மா இந்த
இங்கிட்டு மான் நிற்கிது.
சரச்சரன்னு சவுண்டு.
சைடு மான் நிற்கிது. ஏகப்பட்ட இது நிற்கிதுங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இந்த இடத்துல நிறைய காட்டெருமை. ரோடு கிராசிங் கிடச்சிருச்சு. வேறு லெவல் போங்க, செம்ம த்ரில்லிங்க.
அங்கே நிற்கிது லெஃப்டில்.
ஃப்ரெண்ட்ஸ் லெஃப்ட்டில் ஏதோ கத்துது. இந்த கத்து
சவுண்டு கேக்குது,
இங்கே தான் கத்துது. மச்சான் சிறுத்தையாக இருக்குமோ? சிறுத்தையா கரடியான்னு தெரியலையடா.
ஆனால் கொஞ்சம் லாங்கில் நிற்கிது.
ஆனால் இந்த
சவுண்டு.
இதுக்கு நேரம் தான் இருக்குது.
இதுக்குள்ளே தாங்க கத்துது. ஆனால் என்னன்னு தான் தெரில. செம்ம இருட்டாக இருக்குது.
இது நம்ம ஒரு கார் வந்துச்சு அப்படி இருக்கும்.
ஆ எனக்குள்ளே தான் கத்துது.
ஆ
லைட் இருந்தால் சூப்பராக இருக்கும். எவ்வளோ?
முன்னாடி வண்டி.
ம் ஆஹா சரியான சவுண்டுங்க.
ஆ
இது ஏதோ புலியா சிறுத்து புலியா இருக்க சான்ஸ் இல்லை. இந்த கத்துது என்னவா இருக்கும்? ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனலாக மசினக்குடி உள்ளே வந்தாச்சு. போய் ஏதாவது ரூமை போட வேண்டியதுதான். சரி, இதான் நாங்கள் தங்கியிருந்த ரூமு. ஆல்மோஸ்ட் எல்லாம் காலி பண்ணியாச்சு.
நம்ம பசங்க உட்காந்துருக்காங்க. ஹாய் சொல்லிடுங்க.
வாங்க வாங்க வாங்க, இல்லை போங்க.
இது
இது வந்து டபுள் பெட்டு.
நாலு பேர் வந்துருந்தோம்.
ஆமாம்.
ஸோ நாலு பேருக்கு நம்ம ஆக்சுவலாக வந்து நிறையா ஸ்பெண்ட் பண்ண வேணாம்.
ஆ
இதில் வந்து இது இருக்குது, ஸ்டோன் ஹவுஸும் இருக்குது.
ஆ இந்த ரூமை பற்றி சொல்லுங்கள்.
ஸ்டோன் ஹவுஸ் வந்து அடுத்து நம்ம காமிப்போம். இது வந்து ஆக்சுவலாக அதிகமாக ஸ்பெண்ட் பண்ண வேணாம், கொஞ்சம் பட்ஜெட்டில் வேணும் அப்படிங்கிறதுனால இதை வந்து நம்ம புக் பண்ணியிருந்தோம்.
ஓகே, அப்படியே இந்த ரூமில் உள்ள பாத்ரூம் காட்டுங்க.
ஸோ சிம்பிளாக இருக்குது. டாய்லெட்டு.
இந்த ரூமோட ரெண்ட் எவ்வளோ?
இந்த ரூமோட ரெண்ட் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கேட்டாங்க.
ஆ
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கேட்டாங்க. நம்ம வந்து ரெண்டாயிரரூவா கொடுத்துருக்கோம் அந்த ரூமுக்கு ரெண்ட்டு.
ஆமாம்,
ஸோ அது நம்ம ரெகுலராக வர்றதுனால அவங்க வந்து அந்த இந்த டயத்தில் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க நமக்கு.
ரெண்ட். ஓகே. காலையில் இவ்வளோ இருட்டில் எதுக்கு போயிட்டுருக்கோம் தெரியுமா? மிருகங்களை பார்க்கத்தான். ஆனால் லைட்டை போட்டாங்க. போயிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் உங்கள் லைட்டாக விடிஞ்சோன்னே போவோம் ரூம். ஆமாம் மச்சான், ஏறுங்க ஏறுங்க வண்டியில். அதுவும் போட்டுக்கிச்சு, காற்றுக்கு ஆடுது. ஒன்று தன்னால் ஆடுது மச்சான். மச்சான் இங்கே பாரு, ஃபைவ் ஸ்டார் டீ கார்டன். விஷாத்து, உங்கள் குடும்ப பேர் இங்கே எப்படி இருந்துச்சு? காலையில் ஆறு மணி மசினக்குடியில் டீயை குடிச்சிட்டு கிளம்ப போகிறோம்.
இங்கே
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மசினக்குடியில் சிங்காரா ரூட்டுக்கு போயிட்டுருக்கோம். எப்போவுமே நம்ம மசினக்குடி வந்தோம்னா ஃபஸ்ட்டு போகிறது அந்த மாயாரா, ஏன் சார் மாயார் ரூட்டுக்கு போவோம்.
ஆமாம், மாயார் ரோட்டு.
இந்த தடவை இங்கிட்டு சொன்னனால ஏரியாவில் லோக்கலில் விசாரித்தோம், இந்த சைடு போய் பாருங்கள் அப்படின்றாப்புல. அதனால் ஃபஸ்ட்டு இந்த சைடு போயிட்டு செகண்ட் அந்த சைடு போகலான்னு ஒரு பிளானு. அப்படியே வாங்க போகலாம்.
இன்னொரு விஷயம், அதிகமாக புலி இந்த சைடு தான் தென்படுங்கிறாப்புல சொல்லியிருக்காங்க.
இந்த சைடு நிறையா தடவை புலி பார்த்ததா நம்மளுக்கு லோக்கல் கைஸ்லாம் சொன்னாங்க. அந்த ஒரே காரணத்துக்காக தான் போகிறோம். எப்படி இருக்குன்னு தெரில, நல்லபடியாக அமையட்டும். பிஸ்மில்லாஞ்சலி ஸ்டார்ட் பண்ணுங்கள். இங்கேயே ரிசார்ட், ஏகப்பட்ட ரிசார்ட்ஸ் இருக்குது இந்த சைடு.
ரிவர் வேலி,
ஒரு மான் நிற்கிறாப்புல,
மான் ரிவர் வேலி வாசல்லையே இது பண்ணிட்டு இருக்காப்புல.
ஆ சரியான பெருசு. ஆ ஓடுது ஓடுது ஓடுது.
ரியர் வேலி வேலையிலே நிற்கிறாப்புல,
உள்ள
நிறைய இருக்கு மான்.
உள்ளே நிற்கிறதா
ஓடிடுச்சு.
ரைட் சைடு தான் நிறைய
உள்ள எங்கே நிற்கிது?
லட்சுமி இருந்தாங்க, பின்னாடி நிற்கிறா.
அங்கிட்டு ஃபுல்லாக நிறையா மான் நிற்கிதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வந்தோடனே ஒரு பெரிய மானை பார்த்தாச்சு.
பாருங்க பாருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க.
இது மாதிரி நம்ம புலி கிராஸ் ஆனிச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
மான்களை தவிர்த்து உங்களுக்கு எதனா காட்டணும்னு சொல்லி தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
இந்த ஒரு மான், ஏகப்பட்ட மான் நிற்கிது. லைட்டாக பின்னாடி வரையில வாங்க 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 செல்லக்குட்டிகளா ஓடுங்க.
ஏ மானு
இல்லை இங்கே ரோட்ல எல்லாம் வந்து மேயக்கூடாது, உங்களுக்கு அலௌடு கிடையாது, சரியா?
மானு புலிகள் எங்கே?
போயிட்டே இருக்கணும். எங்களுக்கு கெட்ட கோவம் வந்துடும். முதல்ல போய் புளியை கூட்டு வாங்க.
இருங்கடா, எங்கள் மாமா யானையை கிட்ட வரோம்.
யானைவா போங்க, மயில் நிற்கிறாப்புல. ஊ என்ன பண்ணுறாங்களாம் காலையில்? முகில்தோம் மயில் மாதிரில இருக்குது.
இங்கே பாரு மச்சான்,
இஞ்சி கிடக்கு.
ஆ
ரைட் சைடில் நிறைய வாங்க.
ஆ
அதுக்காக தான் இது
ம்
உள்ள வாங்க. இது என்ன கேப்?
இதுதான் வந்து India gap
India gate.
கேட்டு.
India gate மாதிரி இந்தியா கேப்.
புலி பாதுகாப்பு கேப்.
இதனால தானே அந்த புலி பயந்து ஓடுது.
ஆமாம், அது கிழட்டு கா டேய் அது கிழட்டு காட்டெருமை மாதிரி இருக்கு.
கிளட்டுறா.
யாரா இவ்வளோ கஷ்டப்படுறது?
தெரியுதா?
ம் ஆமாம் ஆமாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு யானை இருக்குது.
மூணு மூணு மூணு
அப்படியே வாங்க.
மூணு.
அதுக்கு பின்னாடி அந்த மரத்துக்கு பின்னாடி
ரெண்டா மூணா?
ஆமாம் தான் வருது.
தான்.
ஆ மூணு நிற்கிது. அப்படியே ஜூமில் போகிறோம் பாருங்க.
உங்களுக்கு தெரியுதாடா?
மச்சான் இதில் ஜூமில் போ.
இந்த நிற்கிது மூணு யானை. என்ன பண்ணிகிட்டு இருக்கு? மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காளா?
இது சாப்பிடுது,
காலை உணவு எடுக்கணும் இருக்கிறார்.
நல்லா
அழகா இருக்குண்ணே.
மூணு இது இங்கிட்டு வந்ததுக்கு அப்படியே நின்று மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கிறாப்புல. இது கொஞ்சம் லாங்கு தான், ஆனால் முதுமலையில் இன்னும் க்ளோஸில் வாங்க உங்களுக்கு காட்டுறோம். வாங்க போகலாம்.
மாமா கிராஸ் ஆகிட்டாப்ல. இந்த வர போகிறாங்களா?
மெதுவாக
போம்பா, எங்கே போகிறீங்க காலையிலேயே?
ஒரு வழியாக காட்டு பண்ணி பார்த்துட்டோம்.
வேறு யாரும் வர வேண்டியது இருக்கா?
இன்னும் வர்ற சான்ஸ் இருக்குது அடுத்தடுத்து.
நிறைய வருவாங்க, ஒன்றையும் காணும்.
எல்லாம் ஒரு வேளை இதான் கடைசியாக இருக்கும். பெருசு தான் மச்சான் கடைசியாக போகும்.
அப்படியா?
ஆமாம், சின்னதெல்லாம் ஃபஸ்ட்டு போயிடும். போயிடுச்சு. இருந்தாலும் ரெண்டு காட்டு பண்ணி பார்த்துட்டோம்.
இந்த ரைட் சைடில் உள்ளே போக நினைக்கிறேன். இல்லை இல்லை இல்லை, அங்கே விளையாடுறாங்க.
இது காஃபி தானே? ஓ, இதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. இங்கிட்ட
மேலே மச்சான்
ஃப்ரெண்ட்ஸ், மலை அணில் மேலே நிற்குது. அது தெரியுதா? இந்தா நிற்கிது. அப்படியே இன்னொன்று நின்றுச்சு. ஜவுள் இன்னொன்று எங்கே நிற்கிது? ரெண்டு. இந்தா நிற்கிறா, நல்லா தெரியுது. எப்படி ஓடுது பாரு நல்லா. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரூட்டை முடிச்சுட்டு ரெண்டாவது ரூட் போயிட்டுருக்கோம். மாயார் டேம் ரூட் இது. இந்த ரூட்டும் நல்லாயிருக்கும். வாங்க அப்படியே போய் பார்க்கலாம். நம்மளுக்கு எப்போ வந்தாலும் இந்த பெரிய விலங்குகளை பார்க்க முடியாத மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுது. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா அது ரொம்ப ரேர் தான். பெரிய காடு, மொத்தமே நூற்றி தொண்ணூறு புலிங்கிறது நம்ம பார்க்க முடியாத சூழ்நிலை ஆயிடுது. இங்கேயே இருக்கிறவங்களே நேற்று ஒருத்தர் சொன்னார், அவருக்கே நெருக்கி ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு இருக்கும். அவரே புலியை பார்த்தது இல்லையா, சிறுத்தை தான் பார்த்துருக்காராம். அப்படின்னா நம்மளாம் ஏமாத்துறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த முன்னாடி ஒரு கார் போகுது பாருங்க. இந்த காரில் வந்து ஒரே ஒரு ஆள் தனியாக ஒரு ஐம்பது வயசு இருக்கும், தனியாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. இந்த வயசுல எப்படி வாழ்க்கையை அனுபவிக்கிறாப்புல பற்றிலாம். இது மாதிரி நம்மளும் எல்லோரும் அவங்க அவங்களுக்குன்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்ல, அதெல்லாம் எந்த வயசு இருந்து பார்க்காதீங்க. எல்லா வயசுலேயும்.
ஆமாம், இன்னொரு ஏழு வயசு போனால் மச்சானுக்கு ஐம்பது வயசு வந்துடும்.
ஆமாம், ஜாவலுக்கு மச்சான் தான், ரெண்டு பேரும் ஒரே வயசு. ஃப்ரெண்ட்ஸ், காட்டுப்பன்னி ஒன்று ரொம்ப க்ளோஸில் நிற்கிது.
மேய்ஞ்சிட்டு இருக்கு.
அதைத்தான் நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம்.
ஓகேவா?
இன்னும் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் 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 உள்ளே போகுது அப்படியே மெதுவாக. சத்து இன்னும் கொஞ்சம் வாங்க.
இல்லை, ஒரு ஜீப் வருது, ஒதுக்கி
அப்படியே நிறுத்து, அப்படியே நிறுத்து, நிறுத்து நிறுத்து போதும். இந்த புல்லுக்குள்ளே நிற்கிது தெரியுதா? அப்படியே மெதுவாக போகிறா. எப்படி இருக்கு பாருங்க. ரொம்ப தனியாக சுற்றுது. டிமோனை காணோம்.
வீட்டு யானை ஏன் அது?
இல்லை இல்லை, காட்டு யானை தான்.
இதெல்லாம் ரெண்டு போ
ஆமாக்கா, சரியான பெருசுங்க
காமிச்சிடலாங்க. அதாவது
அதாக தான் இருக்கும்.
மச்சான்.
பக்கத்தில் இருக்க ரோட்டு பக்கத்துலேயே இருக்கேன்.
ரோட்டு பக்கத்துலேயே நிற்கிது. சரியான பெருசுங்க.
டிரைவர் பதட்டத்தில் நிப்பாட்டிட்டாப்புல.
வண்டியை நிறுத்திட்டாப்புல.
ஒரு பக்கத்தில் ரெண்டாயிரம் மச்சான், அதனால தான் நான் காட்டியான்னு நினைக்கல. வீட்டு யானை நினச்சேன்.
அக்கா மக்கா, செம்ம பெருசுங்க.
போடுதுடா, சாணி போடுது.
சாணி போடுது யானை.
காலான் ஃபஸ்ட் கான்பாஸு. இவங்க முன்னாடி வர்றாங்க.
சோற போகுது.
இதை நம்பி போக முடியாது மச்சான். அன்னைக்கு ஒருத்தரை போட்டு தள்ளுனுச்சு தெரியுமா?
ஆமாம்,
திருப்பி விரட்டிச்சுன்னா எப்படி எல்லா வண்டியும் நிற்கிது.
ஒன்றுமே பண்ண முடியாது. அதோ நிற்கிது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அவன் போ வழியில் முடியலடா.
இந்த வேன் வந்து நம்மளை ரொம்ப டார்ச்சர் பண்ணிகிட்டு
பயப்படுறான். மறுபடியும் ரிட்டர்ன் ஆகும்.
ஒதுக்கிட்டான் அவன்.
இருக்காங்க.
இல்லை, அது யோசிக்க திரும்ப மச்சான்
அவள் பார்க்குறதுக்காக நிற்கிறாப்புல. மச்சான் நீங்கிட்டு விடு.
வெளியே தான் வரும்.
ஆஹா செம்மங்க.
இப்போ திருப்புறானோ
பயந்துட்டான்.
அந்த யானையை பாருங்க, பக்கத்தில் போய் நிறுத்திட்டாங்க வேனு.
முன்னாடி வேற சின்ன பிள்ளைகளை காமிக்கிறாங்க. இப்போ
மச்சான், நீ போய் முன்னாடி போய் நிப்பாட்டு. மூவ் பண்ண மாதிரி டக்குனு வண்டியை மூவ் பண்ணி
மூவாது மூவாது மூவாது. செம்மங்க, சரியான பெரிய யானை.
மச்சான், கொஞ்சம் முன்னாடி போடா சார். அது
இன்னும் கொஞ்சம் லைட்டாக முன்னாடி போ மச்சான்.
இல்லை இல்லை, பதட்டமாக இருக்காது.
இல் இல்லை மச்சான், போ மச்சான், இங்கிட்டு வராரா.
வந்துச்சுன்னா பின்னாடி எடுக்கணும். அதுக்கு தான் அவங்க அதுக்கு திருப்பிட்டாங்க.
சரியான ஒத்த யானை, வாயை திறந்துக்கிட்டு நிற்கிது. மேலே புடி வக்கா மக்கா இலையை பறிக்குதுங்க.
அது பறிக்க போகிற சூப்பர் சூப்பர். கொஞ்சம் முன்னாடி போக மச்சான், இப்போ கரெக்டாக மச்சான். அந்த வளைவிட்ட போ.
இங்கே பாருங்க, எங்களுக்குள்ள தான் விட்டே போட்டாப்புல. நாய் போய் பார்த்துக்கிட்டு இருக்கு.
அது நிற்கிது.
போ போ போ
நான் என்ன விட்டு நிற்கிது.
உள்ளே போகுது, உள்ளே போகுது.
போ, யானை உள்ளே போகுது பாருங்க. மாடி எவ்வளோ பெருசு.
இந்த யானை தான் அங்கே நின்றது.
அங்கே நம்ம வேற யானை நினைச்சோம். ஏன் இல்லை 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 இல்லை, போகாதடா.
இதுதான் நின்றுருக்கு. அவர் ஆள் பக்கத்தில் நின்றா தெரியுமா?
ஏய்,
போயிட்டு போயிட்டு
இல்லை இல்லை, அதை தாண்டி இல்லை மச்சான். இந்த மரத்தை தாண்டி இல்லை. நம்ம மூவ் பண்ணி
அக்கா மக்கா
யானையின் பின்புறத்தை
எப்படி நிற்கிது பாருங்க.
அப்பா எவ்வளோ கம்பீரமாக இருக்கு. பக்கத்தில் காட்டு யானை எவ்வளோ க்ளோஸ் அப்பில் பார்க்குறோம், கம்பீரம்.
ஆ லைட்டாக பின்னாடி வா. ஆ ஆ ஆஹா, சரியான மாதிரி வியூங்க.
நிறைய தங்கம். ஆஹா அன்பாஸ் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ம் அது நிற்கிது, இந்த வருது உங்களுக்கு.
என்னடா ஃபீல் பண்ண?
இல்லை
ஆஹா, அக்கா பக்கா இங்கே பாடுறா எப்படி பார்க்குதுண்டு.
பார்வை
வாங்க பழக்குது பாருங்க. பா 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 மேலே உள்ளதை பிடிக்குது பாருங்க.
இல்லை மூவ் பண்ணாத, மூவ் பண்ணாத.
மேலே உள்ள பின்னாடி வண்டி மச்சான்,
அவ பார்க்காம போகிறாள் ஜீப்பு.
மூவ் பண்ண
ஆ பா, ஒரு கொப்பை ஒடிச்சு காலை சிற்றுண்டிக்கு வந்து ஒரு கொப்பை மரக்கொப்பை ஒடிச்சிட்டாப்புல.
ஆப்பா செம்ம காட்சி. மிளகோப்பையோட சட்னி வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கு.
வண்டியை பேசுகிறான்.
ஏன்டா ஹார்ன் அடிக்கிறீங்க?
அவனுக்கு பதட்டமாதா இல்லையா? லேடிஸ்லாம் இருக்கு.
யார் யார் நினைச்சது?
தெரியல, இடம் அடிக்குது. சரி போ. ஒரு ஆள் ஓடி வர்றாரு, என்னன்னு தெரியல.
யானை வருதுடா. ரோட்டை யானை அந்த வண்டி வளைச்சிரு.
வளைக்க வளைக்க வர.
விரட்டுது நினைக்கிறேன். அது தெரியுதா யானை உள்ளே போகுது பாரு.
ஆ ஆ
இப்போ மச்சான் அது வரைக்கும் நிற்கிது மச்சான். அது ஒரு மாதிரி ஓடுதுடா.
அம்மாட்டி எப்படி ஓடுது ஜீப்பு, செதறி ஓடி வர்றாப்புல.
அது வேடிக்கை ஜீப் காரன் வந்துட்டா பாரு. ஜீப் காரன் தெரிச்சு வந்துட்டா பார்த்தியா?
அப்படியே வளைக்காத, அப்படியே வளைக்காத, அப்படியே நிறுத்து மச்சான்.
நிறுத்து நிறுத்து, ஏன் போவா?
ஏன் திருப்பி
மச்சான் வராது, இவ்வளோ தொலைலாம் வராது. அப்படியே இல்லை
பயந்துட்டா மச்சான்.
ஆள்.
அது போன ஸ்பீடை பார்த்தியா மச்சான்? அது வரைக்கும் கொஞ்சம் ஒன்றுச்சு யாரை பார்த்தா போயிட்டு
ஆமாம் ஆமாம், இவன் போய் ஏதோ வம்புழுத்துருப்பானோ. இந்த வண்டி போகுது என்ன?
நடந்து வந்தா அது விரட்டுதான்
இப்போ வளைச்சிட்டாங்க மறுபடியும். மச்சான் போ,
ரைட்டு நிற்கிது பார்த்துக்கிட்டு.
வா வா. அந்த அவனோட போகிறான் பாரு.
கூப்பிட்றான்.
போ மச்சான், போ மச்சான். அவன் பின்னாடி போ மச்சான். அவன் முன்னாடி உள்ளது தான் தாக்கும். வெள்ளைக்காரன்டா அவன். ஆள் செதறிட்டாப்லையே.
ஆமாம் மச்சான், அது ஓடுனா பார்த்தியா? தெரியல மச்சான்.
இந்தா இந்தா நிற்கிது. ம், இப்போதான் பார்க்க.
உழைக்கிறாங்கடா.
இங்கே நில்லு.
மச்சான். அது நம்மளை பார்த்த மாதிரி இந்த சைடு நிற்கிது.
ம்,
அதில் மச்சான் அது கொஞ்சம்
அது ஃபாஸ்ட்டாக வந்துச்சுன்னா ரிவர்ஸில் வர முடியாது.
இங்கே இல்லை இல்லை, இங்கே நில்லு, இங்கே நில்லு.
அது கொஞ்சம் ஆக்ரோஷம் மாதிரி திரும்புது மச்சான்.
ஆ, இந்தா போகுது உள்ள.
அவர் நடைய பற்றியா அது
அதை ஏதோ வெறி ஏற்றி விட்டாங்க மச்சான்.
மச்சான்? அது கொஞ்சம் இதில் நிற்கிது, ஜுவாலில் நிற்கிது.
ம், இங்கே நில்லு மச்சான், நம்மளை பலிகடா ஆக்கிற போகுது.
ரிவர்ஸில் ஃபாஸ்ட்டாக ஓட்டுவியா?
என்ன பண்ணுறாங்க தெரியல.
ஆனால் ஒரு இறங்கிட்டா மச்சான்,
அவன் ஏன் புண்டாம இறங்குறான் கீழே.
டேய், கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணாத.
ஒரு இறங்கிட்டா மச்சான்.
ஆ, உள்ளே விரட்டி விட்டாங்க மச்சான். அவங்க உள்ளே தான் விரட்டுறாங்க.
ஆனால் ஒத்த யானை வந்து ஆபத்து தான் மச்சான்.
ம்,
அது இந்த டைம் என்னன்னு தெரியல.
போங்க போங்க, யானை உள்ளே போயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த கத்து தெரியுதா?
அதான் அது கொஞ்சம்
மெதுவா
உங்களுக்கு இந்த மஸ்து வடின்னு சொல்லுவாங்க, அந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் ஜுவாலாகும் அது.
மெதுவா மெதுவா மெதுவா. இதுக்குள்ளே தான் போணுச்சு.
அழகு.
நம்ம ஃபஸ்ட்டு இல்லை நான் வந்து எவ்வளோ கூட நிற்கிது,
இந்த இங்கே பாரு,
ஜெய் எடு எடு.
முன்னாடி பாரு, ரெண்டு யானை,
அதுக்கு மேலே நிற்கிது,
கிராஸ் கிராஸ் பண்ண நிற்கிது.
சரியான யானைங்க முடி.
வெளியே கொண்டு போய் நிற்கிது.
ஒரு மாதிரி ஒரு மாதிரி மிரண்டாப்புல நிற்கிது கூடாரம் போலயா.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நைட்டு பார்த்தோம்ல, கிட்டத்தட்ட அதே இடம் தான். ஒன்று ரெண்டு, இந்த இங்கிட்டு ஒன்று நிற்கிது, மூணு.
இது தெப்பக்காடு இல்லை, எருமைக்காடு, கட்டெருமையில காடு. கீழே ஒன்று நிற்கிதா, அங்கே ஒன்று நிற்கிது.
இந்த அந்த சைடு தான் கீழே ஒன்று நிற்கிது. இதை எடுத்துக்கலாம் க்ளோஸில்.
அதை எடுத்துருக்கேன்.
பகல்லையே இப்படி ஒரு காட்சி அளிக்கிறேன் நேற்று.
ஸ்டாப்
என்ன ஸ்டாப் பண்ண?
அனுப்பி ஸ்டார்ட் பண்ணுவோம்.
இல்லைடா, ஒரே ஒரு நிமிஷம் எடுத்துகிட்டு போயிடும். நல்லா கிளியராக எடுத்துருவோம். ஆ அருமைங்க. எப்படி வாக்கிங்கில் போயிட்டுருக்கிறாப்புல, செம்ம லெவல்.
இதே வழியில இறக்க விட மாட்டாங்க, அப்படி தானே சொல்கிறா நீ?
ஆமாம், இது ஏன் இந்த பாதையை ஒட்டினாப்புல வந்து எரிச்சிக்கிட்டு இருக்காங்க மச்சான்?
இந்த பாதையை ஒட்டினாப்புல நிறையா வைல்ட் லைஃப் அனிமல்ஸ்லாம் இருக்குல்ல, இதை மேய்ஞ்சிக்கிட்டு அப்படியே ரோட்டுக்கு வந்துடும்.
ஆமாம்.
இதனால ஆக்சிடென்ட்லாம் வர சா ஆக சான்ஸ் இருக்குது.
ஸோ இந்த வைல்ட் லைஃப் அனிமல்ஸோட பாதுகாப்புக்காக அந்த மாதிரி பண்ணுறாங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படிதான் நமக்கு ஒரு ஆள் சொன்னாப்புல.
சரி,
அதைத்தான் நாங்களும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறோம். சரியா?
வேணா நான் உங்கள்கிட்ட கேட்டலாமே.
இதை தவிர்த்து வேறு எதுவும் காரணமாக இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லிடுங்க.
இந்த ஐயரிங்க அவங்கள்ட்ட அப்படியே கேட்போம். அப்படியே மெதுவாக போங்க, நான் அவங்கள்ட்டயே கேட்டுடுறேன். நிறையா புகை மூட்டமாக இருக்குது.
நீங்கள் சொன்னது உண்மை தானே பார்த்துருமா?
ஆமாம், மெதுவாக மெதுவாக மெதுவாக.
அங்கே கேட்போம் ஒரு விஷயம் சரி.
ஆமாம், இவன் முரட்டு தம்பியால் இருக்காங்க.
ஒரு விஷயம் இருக்க அவர் இருக்கா அவர்
அப்படி தானே இருக்கும், கோவப்படாத.
பாரு.
சரியான அனலாக இருக்குங்க. ஏற்கனவே வெயில் போல இருக்குது.
கேட்குறியா?
ஆ நிப்பாட்டு. அண்ணா, இங்கே எதுக்குண்ணா எரிச்சு விட்றியா?
யாராச்சும் டூரிஸ்ட் வந்துட்டு இப்போ நெருப்பு பற்ற வைக்காமல் இருக்குது சார்.
இல்லைண்ணே, அது அந்த மாதிரி அதுக்கு தானா? திடீர்னு தம் அடிச்சுட்டு போட்டுருவாங்க, எரிஞ்சிட்டு இதாயிருந்தா. அப்போ வைல்ட் லைஃப் வந்து இங்கே ரோட்டோரத்தில் மேயுதுன்னு சொல்லுவாங்களே, அது கிடையாதா? டூரிஸ்ட்டு பண்ணுற வேலைக்காண்டி தான் இந்த இது. பாருங்கள் என்ன, ஆ காட்டுக்குள்ளே ஒரு சின்ன இது வந்து காட்டே எரிச்சு விட்ரும்.
பற்ற வச்சு போவாங்க, தூக்கி வச்சுருவாங்க காட்டுக்குள்ளே நெருப்பு. அதுக்காக வேண்டி
நீங்கள் ரெண்டு பார்த்தா அணைச்சிட்டு போயிடுறீங்க, அங்கிட்டு போகாமல் வைக்கிறீங்க.
அது போகாமல் பார்த்துக்கிறதுக்கு பசங்க.
சரி சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
உங்களோட கணிப்பு தவிடுபடி ஆகிவிட்டது.
ம் ஆமாம்
இல்லை, மொத்த காடையும் கொளுத்தி விட்றாங்கிற ஒரு பாதுகாப்பு.
ஆமாம், மொத்த காடையும் எரிச்சு விட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஓரத்தில் உள்ளதெல்லாம் எரிச்சு.
அது எப்படின்னா இங்கேருந்து போகும்போது நெருப்பு வந்து உள்ளே
மக்களுக்கு பயந்து தான்.
சீக்கிரமாக தீப்பத்தக்கூடிய இடத்துல உள்ளதெல்லாம் எரிச்சு விட்றாங்க.
போயிடுறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நல்லா அரிய வகை தகவல். என்ன எதுக்குன்னு தெரியாமலே எல்லாரும் நமக்கு பொய் பொய்யான தகவலை சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்றா சொல்கிறோம். ஆமாம்,
ஆமாம், அவங்கள்ட்டே கேட்டனால தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இப்போ அந்த ஊ
எப்படின்னா இந்த சைட்லேருந்து உள்ள இந்த காஞ்ச இலையெல்லாம் வந்து இங்கே டூரிஸ்ட் யாராவது சிகரெட் கிரெட் அடிச்சுட்டு இங்கே போட்டாங்கன்னா எரிஞ்சு அப்படியே காட்டுக்குள்ளே போயிடும்.
உள்ள காடே பற்றிக்கிறோம்ல மச்சான், அந்த ஒரே காரணத்துக்காக தான் அவங்க இது பண்ணுவாங்க.
இந்த காடுலாம் எல்லாம் என்ன பண்ண, ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாம். மசினக்குடி ஊராட்சி எல்லை முடிவு. நன்றி, மீண்டும் வருக. தலைவர் சொல்லிக்கிறாப்புல, மசினக்குடியில் உள்ள தலைவர். போயிட்டே இருங்க.